அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே நமக்கு ஒரு நாளாகட்டும் அல்லது ஒரு வாரமாகட்டும் தொடங்கும்போது இந்த நாட்களில் நமக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம் அந்த நாளை நாம் கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் மேற்கொள்கிற செயல்கள் எல்லாத்துலேயும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய ராசி என்ன என்பதை பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வினை பயனாக அறுக்கக்கூடிய வியாழன் பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. நடந்து செல்லும் இடமெல்லாம் நந்தவனமாக பூத்து சிரிக்கும் காலம் இது அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். எந்த தொழிலை தொட்டாலும் ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கும் புகழும் வெளியிடங்களில் கொடி கட்டி பறக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் நினைத்ததை நடத்தி முடிப்பதற்கு உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. சந்திர பகவான் வியாபார வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பார். விவசாய தொழிலில் ஆர்வம் காட்டுவீங்க. தோப்பு குத்தகை மூலமாக வருமானம் கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பீங்க. செவ்வாய் நான்காம் வீட்டில் இருக்காரு. நில விற்பனை உங்களுக்கு அமோகமானதாக நடக்கும். ஆன்லைன் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்வீங்க. ஐடி ஊழியராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சம்பள உயர்வு பெற முடியும். புதிய வீடு கட்டி பழைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வீங்க அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னும் நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. தெய்வ பணிகளில் நீங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லப்படுது. இது சிலருக்கு உறுதியாகவே சொல்லப்படுது. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சியை கொடுக்கும். சில சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இப்போதைக்கு நீங்கள் செய்யாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லதுங்க. சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் அமையப்போகுது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவியாக இருப்பாங்க. அதிர்ஷ்டமான நாட்களாக உங்களுக்கு பதினெட்டு, இருபத்தி நான்கு இதெல்லாம் சொல்லப்படுது. இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, ஐந்து. மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானுடைய பூஜையில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானுடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன பலன்கள் சொல்லப்படுகிறது என்று பார்க்கும்போது, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாட்கள் ரொம்பவே முக்கியமான நாட்களாக இருக்கும். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவான அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் என்று தான் சொல்லணும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்காரு. திட்டமிட்டு நீங்கள் செலவு செய்யறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் கூட உருவாகலாம். தொழிலுக்காக வங்கியில் கடன் பெறுவீங்க. சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு ஏற்றமான பலன்களையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இழுபறியாக இருந்த வழக்குகள் கூட சாதகமான தீர்ப்பை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்குது, இதில் ஒரு நல்ல தீர்வே வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தீர்வாக அமையும். செவ்வாய் மூன்றாம் வீட்டில் இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலில் பல மடங்கு லாபம் பார்ப்பீங்க. கட்டுமான தொழில் உங்களுக்கு சிறப்பானதாக நடக்கும். கொத்தனார், எலக்ட்ரிஷியன் போன்றவர்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு நாட்களாக அமைய போகுது. புதன் நான்கு ஐந்தாம் வீடுகளில் இருக்காரு. தொழிலுக்கு இருந்த இடையூறுகளை புத்திசாலித்தனமாக தகர்த்து எறிவீங்க. நுணுக்கத்துடன் வியாபாரத்தை நடத்துவீங்க. குரு ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்வீங்க, அது ரொம்பவே நல்லது. நீங்கள் இத்தனை நாளாக செய்யலை அப்படின்னா கூட இந்த நாட்களில் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடைய உறவுகள் நல்ல முறையில் இருக்கும். சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்காரு. மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கி கொடுப்பீங்க. பிள்ளைகளுடைய ஆசைகளை மனம் கோணாமல் பூர்த்தி செய்வீங்க. சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த காரியமும் செய்ய வேண்டாம். ராகு நான்காம் வீட்டில் இருக்காரு. தாயாருக்கு மருத்துவ செலவு செய்வீங்க. கேது பத்தாம் வீட்டில் இருக்காரு. புதிய தொழிலுக்கு ஒப்பந்தம் போடுவீங்க. மேலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெளியிலேயே போகிறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக எந்த ஒரு விஷயத்துலையும் இருக்கணும். நீங்கள் ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்கிறது ரொம்பவே நல்லது. சுபமான நாட்களாக கூட அமையும். இதே போல் ஐந்தாம் இடத்துல நிற்கக்கூடிய குரு ராசியை பார்க்கறதால குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வாரிசு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மனக்கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகலாம். பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். பொது வாழ்க்கையில புகழும் பெருமையும் உண்டாகும். போட்டி பொறாமை ஒரு புறம் இருந்தாலும் கூட அவற்றை சமாளித்து தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீங்க. தொழில் வியாபார முன்னேற்றம் அல்லது வீடு வாகனத்திற்கான கடன்கள் பெறுவது இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு நல்லதாக தான் அமையும். உடன் பிறந்தவர்களுடன் பூர்வீக சொத்து பிர பூர்வீக சொத்து பிரிப்பதில் கருத்து வேறுபாடுகள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகளை சந்திக்க நேரிடலாம். சுப மாற்றத்தை தரக்கூடிய இடப்பெயர்ச்சியாக இது உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுது.
மகன் மகளுக்கு விரும்பிய விதத்தில் வரன் அமையும். பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் சேர்ந்து வாழ்வாங்க. திருமண தடை அகலும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு நீண்ட தூர பயணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் அதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திராஷ்டம நாட்கள் இருந்தது அப்படின்னா அந்த நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை பார்த்து ரொம்பவே ஜாக்கிரதையாக பிரயோகப்படுத்துறது நல்லது. முக்கியமான ஆவணங்களையும் பணத்தையும் நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். அதே போல் திருச்செந்தூர் முருகனை ஆத்மார்த்தமாக வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது என்றே சொல்லலாம். குறிப்பாக நமக்கு இந்த கடவுளை வழிபட்டால் நல்லது அப்படின்னு சொல்லும்போது அந்த கடவுளுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும்போது நிச்சயமாக அதற்கான பலன் நமக்கு தெரியும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் இப்படி இந்த மாதிரி கடவுளை நீங்கள் வழிபடுறீங்க, முருகப்பெருமானை வழிபடுறீங்க அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த உங்களுடைய பலன் நிச்சயமாக உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களாகட்டும் அல்லது மற்ற ராசிக்காரர்களாகட்டும், நீங்கள் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க, அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் எப்போதுமே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதே போல் உங்களுடைய ராசியில் மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு தற்போது காணப்படுகிறது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் சாத்தியம் இருக்குது. சிலருக்கு அவர்கள் விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கலாம். வியாபாரத்தில் முக்கியமான முடிவுகள் எதையும் இப்போது நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அவசியம் முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அனுபவம் மிக்கவர்களிடம் ஆலோசனை கேட்டு முடிவு எடுக்கிறது ரொம்பவே சிறப்பானது. உறவினர் நண்பர் வீட்டு விசேஷங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்களே முன்னின்று கூட நடத்துவீங்க. மேலும் பிள்ளைகள் பிடிவாதமாக இருந்தாலும் கூட கூடுமான வரை நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லது. பிள்ளைகளுடைய வழியில் செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் பண விஷயத்திலையும் நிதி நிலைமையில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே போல் தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத நோ நோய் நொடிகள், அதாவது உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு வருது அப்படின்னா கண்டிப்பாக உடனே போய் மருத்துவரை பார்க்குறது நல்லது. அதே போல் தேவையில்லாத செலவுகள் எது, தேவையான செலவு எது அப்படின்னு உணர்ந்து பண்ணுவது மிகவும் சிறப்பானது. வியாபாரத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது வியாபாரத்தில் அவசியமாக இப்போது நீங்கள் பெருசாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். அவசியமாக முடிவெடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது அப்படின்னா அனுபவம் மிக்கவர்களிடம் நீங்கள் ஒரு ஆலோசனை நடத்திட்டு அதுக்கப்புறம் கேட்குறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்த்து எடுப்பது நல்லது.
எடுத்தேன் கவித்தேன்னு எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. இதே போல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும்போது மகிழ்ச்சி தருவதாகத்தான் இருக்குது. அதே போல் நீங்கள் அலுவலகத்தில் மற்ற பணியாளர்களிடம் பேசுகிறீங்க, பழகுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவர்களுக்கிட்ட வார்த்தையை பிரயோ பிரயோகிக்கும் போது கூட ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பண்ணுவது மிகவும் நல்லது என்றே சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்காகட்டும் அல்லது மற்ற ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.